Petronas எண்ணெய் நிறுவனம் தனது மொத்த தொழிலாளர்களில் 10 விழுக்காட்டினரை ஆட்குறைப்பு செய்யப்போவதாக அறிவித்துள்ளது. அவ்வாறு ஆட்குறைப்பு செய்யப்படுபவர்களில் பெரும்பாலோர் குத்தகை தொழிலாளர்கள் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். சிலாங்கூரின் டெங்கலில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இதனை தெரிவித்தார். தேசிய எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனமான பெட்ரோனாஸ் தனது மொத்த தொழிலாளர்களில் 5000த்திற்கும் மேற்பட்டோரை ஆட்குறைப்பு செய்யப்போவதாகவும் வரும் 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை எவரையும் புதிதாக வேலைக்கு சேர்க்கப் போவதில்லை என்றும் அறிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்கள் வினவியதற்கு ஆட்குறைப்பு செய்யப்படவிருப்பவர்கள் குத்தகை தொழிலாளர்களே என்று அன்வார் சுருக்கமாக பதிலளித்தார். கச்சா எண்ணெய் விலைகள் வீழ்ச்சி கண்டிருப்பதை தொடர்ந்து செலவுகளை குறைப்பதற்காக அது ஆட்குறைப்பு நடவடிக்கையை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். மடானி வீட்டுடைமை திட்டத்தின் கீழ் வீடுகளை வாங்குவதற்கு இந்திய முஸ்லிம்களுக்கு விசேஷமான முறையில் 5 விழுக்காடு கழிவு வழங்கும் பினாங்கு மாநில அரசின் முடிவை மனித உரிமை வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன் கடுமையாக சாடியுள்ளார். இந்நடவடிக்கை பாரபட்சமானது என்பதோடு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றும் அவர் குறிப்பிட்டார். பினாங்கு அரசின் நியாயமற்ற அக்கொள்கை கூட்டரசு அரசமைப்பு சட்டத்தில் வரையறுக்கப்பட்டுள்ள சமத்துவ கோட்பாடுகளை கீழறுக்கும் வகையில் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கும் சமயத்திற்கும் சாதகமாக அமைந்துள்ளது என்று ராஜேஷ் தெரிவித்தார். இந்த முன்முயற்சி திட்டம் பாகுபாடானது என்பதோடு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். பினாங்கு மாநில அரசாங்கம் இஸ்லாமிய சமயத்தைச் சேர்ந்த இந்தியர்களுக்கு வெகுமதி அளிக்கும் அதே வேளையில் கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், இந்துக்கள், பஹாய் மற்றும் சீக்கியர்களை தண்டிப்பது ஏன்? இது பாகுபாடான ஒன்று அல்ல என்றால் இதனை வேறு எவ்வாறு கூறுவது என்று அவர் வினவினார். உடல்நலக் குறைவு காரணமாக பாஸ் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து தாம் விலகலாம் என்பதை தான்ஸ்ரீ அப்துல் ஹடி அவாங் கோடி காட்டியுள்ளார். கடந்த வாரம் திரங்கானுவில் நடைபெற்ற கட்சியின் தலைமைத்துவ கூட்டம் ஒன்றில் தமது நோக்கத்தை மாராங் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் புலப்படுத்தினார் என்று அறியப்படுகிறது. ஹாடியின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து பாஸ் கட்சியின் உலாமா உறுப்பினர்கள் இந்த விவகாரத்தை ரகசியமாக விவாதித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைவர் பதவியை ஏற்றுக்கொள்ளும்படி துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான் மானை அவர்கள் வற்புறுத்தி வருவதாக தகவல் அறிந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. கடந்த வார இறுதியில் நடைபெற்ற சந்திப்பு கூட்டத்தில் இந்த விவகாரத்தை ஹாடியே நேரடியாக எழுப்பினார். தமக்கு உடல் நலம் சரியில்லை என்பதால் பதவியில் நீடிக்க விரும்பவில்லை என்று அவர் கோடி காட்டினார். எனவேதான் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான விவாதம் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மலாய்க்காரர்களின் உரிமைகளும் நலன்களும் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் தீர்க்கமாக பாதுகாக்கப்பட்டு வருவதுடன் நாட்டின் முடியாட்சியினால் தொடர்ந்து கட்டி காக்கப்பட்டு வருவதாகவும் அம்னோ உதவி தலைவர் டத்தோஸ்ரீ காலிட் நோர்டின் உறுதி அளித்துள்ளார். நமது உரிமைகளும் நலன்களும் காலம் காலமாக கூட்டரசு அரசியலமைப்பில் இடம்பெற்றிருப்பதுடன் ஞானமுள்ள மலாய் ஆட்சியாளர்களால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். தாம் உருவாக்கியிருக்கும் புதிய ஒற்றுமை கூட்டணியில் இணையுமாறு மலாய்க்காரர்களுக்கு முன்னாள் பிரதமர் மகாதீர் விடுத்துள்ள அழைப்புக்கு பதிலளிக்கும் போது காலிட் இதனை தெரிவித்தார். மலாய்க்காரர்களின் அரசியல் மற்றும் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து அவர்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் அக்கூட்டணியை தாம் உருவாக்கி இருப்பதாக மகாதீர் தெரிவித்திருந்தார். பாஸ் மற்றும் பெர்சாத்து ஆகிய கட்சிகளும் இடம்பெற்றிருக்கும் மகாதீரின் இந்த புதிய ஒற்றுமை கூட்டணி ஒரு அரசியல் கட்சி அல்ல என்றும் அரசாங்கத்தில் மலாய்க்காரர்களின் அதிகாரத்தை மீண்டும் நிலைநாட்டும் நோக்கத்தை கொண்டிருக்கும் ஒரு கூட்டணி என்றும் மகாதீர் தெரிவித்திருந்தார். அக்கூட்டணியில் சேருமாறு அம்னோவுக்கும் மகாதீர் அழைப்பு விடுத்திருந்தார். இதற்கு பதிலளித்த காலிட், இளைய தலைமுறையினர் புத்திசாலிகளாகவும் மிகவும் விமர்சன ரீதியாகவும் இருக்கின்றனர் என்பதுடன் உணர்ச்சி அடிப்படையிலான அரசியலில் வீழ்ந்துவிட மாட்டார்கள் என்று தெரிவித்தார். மலாய்க்கார சமூகத்தினர் எதிர்நோக்கி இருக்கும் உண்மையான சவால் வெளிப்புற மிரட்டல்களை சார்ந்தது அல்ல என்றும் அச்சமூகத்தின் சொந்த தலைவர்கள் சிலர் மத்தியில் நிலவும் காலம் கடந்த மற்றும் பிற்போக்கு சிந்தனையே அதற்கு காரணம் என்றும் காலிட் குறிப்பிட்டார். அம்னோவை விட்டு தெங்கு ஜப்ருல் அப்துல் அசீஸ் வெளியேறி இருப்பதை கட்சி உறுப்பினர்கள் கைத்தட்டி வரவேற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரின் இத்தகைய செயலால் கட்சி உறுப்பினர்கள் யாரும் சினமடையவில்லை என்றும் கட்சியை விட்டு வெளியேறும் முடிவை அவராகவே எடுத்திருப்பதையும் கட்சி உறுப்பினர்கள் வரவேற்றுள்ளதாகவும் அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் முகமது புவாட் சர்காசி தெரிவித்துள்ளார். கட்சி தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi கூறியிருப்பது போல் கட்சி மீது விசுவாசம் இல்லை என்றால் வெளியேறுவதுதான் நல்லது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் கட்சியின் அடிமட்ட உறுப்பினர்கள் யாரும் சினமடையவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் வெளியேறாவிட்டால் அல்லது நீக்கப்பட்டிருக்காவிட்டால் தான் கட்சி உறுப்பினர்கள் கோபமடைந்திருப்பார்கள் என்று புவாட் தெரிவித்துள்ளார். எனினும் அம்னோ தலைமைத்துவம் மற்றும் அதன் கொள்கையை வெளிப்படையாக எதிர்த்த பிறகும் கட்சியை விட்டு வெளியேறாமல் இருந்த அனுவார் மூசாவை காட்டிலும் ஜஃப்ருலின் நடவடிக்கை மரியாதைக்குரியது என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவுடன் பாகிஸ்தான் அமைதியின்மையான போக்கை கொண்டிருப்பதை தவிர்க்க வேண்டும் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீஃபுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவுறுத்தியுள்ளார். ஹஜ் பயணத்தை மேற்கொண்டிருக்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீஃபின் பயணம் சுமூகமாக அமையவும் அமைதியான பாகிஸ்தானுக்கு வழிவகுக்க வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருப்பதாகவும் அன்வார் சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தான் பிரதமருக்கு ஈத் முபாரக் வாழ்த்தை தெரிவித்த பிரதமர் அன்வார், ஆசியான் நாடுகளுக்கு இடையிலான ஆயுத போர் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் இந்தியா உடனான பாகிஸ்தானின் முரண்பாடுகளை தவிர்த்து அமைதியை உறுதி செய்ய பாகிஸ்தான் முன்னெடுக்க வேண்டும் என்றும் அன்வார் வலியுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.